அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 76வது பாடல். கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தடாலனே, தென் தணிகை குமரா நின் தண்டயந்தால் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. விளக்கவுரை. இந்த பாடல் மிக ஆழமான பக்தி உணர்வையும் ஒரு பக்தனின் வேதனையையும் அழகாக எடுத்து சொல்கின்றது. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என்ன குன்றெறிந்த தடாலனே. என்னை பிடித்து பலர் வேதனைகள் நிறைய கொடுக்கின்றார்கள். அந்த வேதனைகள் தீரவே மாட்டாத அளவிற்கு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. அந்த அளவிற்கு எனக்கு தண்டனை கொடுக்க நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன மிகப்பெரிய குற்றவாளியா என்று பக்தன் ஒருவன் முருகனை நோக்கி கேட்கின்றார். முருகா, தாரகாசூரனை அழித்தவனே, குன்றை எறிந்து சூரனை வீழ்த்திய வீரா, என் மீது இவ்வளவு சோதனை ஏன்? தென் தணிகை குமரா நின் தண்டையந்தால், தென் தணிகையில் உள்ள குமரா, திருத்தணிகை மலையில் வாழ்பவனே, நீ உன் தண்டை போன்ற மென்மையான கைகளை கொண்டு என்னை ஆசீர்வாதம் அளிக்க வேண்டும். சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும், நான் உன்னுடைய திருக்கால்களை தொட்டதே இல்லை, உன்னுடைய திருவடிகளை என் கண்கள் பார்த்ததே இல்லை, நான் என் கைகளை வைத்து உன்னிடம் தொழவே இல்லை, நான் உன்னிடம் முறையாக அடைக்கலம் புகுந்ததே இல்லை, நான் உன்னை காணவே இல்லை, நான் உன்னை பற்றி சிந்திக்க கூட இல்லை. இது என்னுடைய தவறுதான். என் தவறை நான் ஒத்துக்கொள்கிறேன். பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. என் நாவால் உன் புகழ் பாடவே இல்லை. அதை போல உன்னை புகழ வேண்டிய நாவை நீயே எனக்கு உருவாக்கி தந்தாய். அந்த நாவு உனக்கு புகழ் பாட இல்லவே இல்லை. அதுவே என் பெரிய குற்றம். முருகா, என் வாழ்க்கையில் ஒளி இல்லாமல் விட்டுவிட்டாய், என்னை மீட்காமல் விட்டுவிட்டாய். ஆனால் நீ எனக்காக நாக்கையும் கைகளும் கண்களும் தந்தாயே, அதை நான் முறையாக பயன்படுத்தி உன்னை பார்ப்பதில்லை, உன்னை புகழ்வதில்லை, உன்னை தொழுவதே இல்லை. எல்லா தவறுகளையும் நான் தான் செய்தேன். ஆனால் இத்தனை துன்பத்திற்கு காரணம்தான் என்ன?
நீ மிக்க கருணையுடன் உன் கை போன்ற மென்மையான கரங்களால் என்னை ஆசியுடன் திரும்பி பார்த்து காப்பாற்ற வேண்டும். நான் தவறு செய்தேன், அதை நீ மன்னித்தருள வேண்டும். தண்டனை மிக அதிகம், என் தவறுக்கு அது ஏற்றதா? நான் உன்னிடம் வரவே இல்லை, ஆனால் இனிமேல் நான் உன்னை தொழ மட்டுமே விரும்புகிறேன். ஒரு சிறிய பையன் தன் அம்மாவிடம் சொல் பேச்சை கேட்காமல் எல்லா தவறுகளையும் செய்து கொண்டே இருக்கிறான். அவள் வார்த்தைகளை அவன் மதிப்பதே இல்லை. அவள் கொடுக்கும் உணவை அவன் சாப்பிடவில்லை, அலட்சியம் செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு நாள் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு விடுகிறான். அவள் அம்மா தான் அதற்காக அழுகிறாள். நான் தான் உனக்கு எல்லாம் இதையெல்லாம் செய்தேனே, ஆனால் நீதான் என்னை தவிர்த்து விட்டாய். இப்பொழுது உன்னை யார் காப்பாற்றுவார்? நான் சொல்வதை இனிமேலாக முறையாக கேள் என்று சொல்ல அந்த தாய் தான் ஓடி வருவாள். அதுபோல முருகனே, என்னிடம் உள்ள தவறுகளை களைந்து என்னை திருத்தி நல்வழிப்படுத்தி உன்னை புகழ்வதற்காகவோ உன்னை காண்பதற்காகவோ உன்னை தொழுவதற்காகவோ என்னை முழுமையாக ஆட்கொள்ள வேண்டும் என்றும் நீயே என்னை முழுமையாக காப்பாற்ற வேண்டும் என்றும் ஒரு பக்தன் ஆழமான வேதனையுடன் புலம்பும் அருமையான ஆன்மீக பாடல். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.